Ayurvedam Today மாத இதழ் வழங்கும் tamil maruthuvam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
Hello friends, welcome to our channel. சில நோய்களுக்கு பல தீர்வு தேடி போறதுக்கு பதிலாக பலவித நோய்களை சில வீட்டு வைத்தியத்தை வச்சு குணப்படுத்த முடியும்னா அது இயற்கை வைத்தியத்துல மட்டும் தாங்க முடியும். அதை பத்தின தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாட்பட்ட சளியை போக்க கொஞ்சம் மிளகாவோட பத்து துளசி இலையை சேர்த்து சாப்பிட்டா சளி அறந்துடும். கற்கண்டை வெண்ணெயோட சேர்த்து சாப்பிட்டு வந்தா மெலிந்த உடல் பருமனடைய ஆரம்பிக்கும். இத தொடர்ந்து நாற்பது நாளுக்கு சாப்பிட்டு வரணும். வாயு தொல்லையால அவதிப்படுறவங்க வெந்தயக்கீரையை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிட்டா நல்ல பலன் கிடைக்கும். சுக்க தண்ணி விட்டு அரைச்சி அதை கொதிக்க விட்டு மூட்டுகள்ல தடவி வந்தா மூட்டு வலி பறந்து போயிடும். கொடிய காய்ச்சலா இருக்கக்கூடிய காலரா வந்தவங்க இஞ்சி சாறு, எலுமிச்சை சாறு ரெண்டையும் தண்ணியில கலந்து டெய்லி குடிச்சு வந்தா காலரா குணமாகும். நெல்லிக்காய் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா பல நன்மைகள் நமக்கு வந்து சேரும். அதோட தொற்று நோயிலிருந்தும் தப்பிக்கலாம். ரத்தத்துல ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கிறவங்க பீட்ரூட் அடிக்கடி உணவுல சேர்த்து சாப்பிட்டு வாங்க. இதனால ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறதோட ரத்த சோகையும் ஏற்படாது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் இளநீ குடிச்சா மலசிக்கலும் பித்தமும் நீங்கும். துவரம் பருப்பை வேக வச்ச தண்ணியை ஒரு டம்ளர் எடுத்து அதுல கொஞ்சம் வெல்லம் சேர்த்து ஏழு நாளைக்கு சாப்பிட்டு வந்தா குடல் பூச்சி வெளியேறும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இன்ஃபர்மேஷன்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் சில இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள தகவல்களோட நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம். பாய்.